அனைவருக்கும் முதற்கண் எனக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மகளிர் தினம். மகளிர் தின வாழ்த்துக்களையும் மகளிர்களுக்காக கூறுகின்றேன். ஐயா சொல்றதுக்கு முன்னாடியே வரவேற்பு நல்கிய செல்லப்ப ரெட்டியார் அவர்களே, இப்பொழுது வரவேற்புரைக்கு பின், அதாவது எந்த ஒரு மனிதருக்கும் தன்னை சொல்ல மாட்டார்களா என்ற ஆதங்கங்கள் உண்டு. சொல்லும் பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு முக மலர்ச்சியே கிடைக்கும். அதை போன்று உங்களை அனைவரையும் மீண்டும் ஒருமுறை அழகாக வரவேற்பாற்றிய செல்ல நமது தலைவர், ஞானத்தின் தலைவர் அவர்கள் முகில ராஜபாண்டியன் அவர்களே, மற்றும் இன்றைய கருத்தரங்கம் தலைப்பு தமிழ்நாட்டு பெண்களின் முன்னேற்றம் சிறப்பு இருந்தது சங்க காலத்திலா, இடைக்காலத்திலா, தற்காலத்தில், இக்காலத்திலா? அதை தலைமை தாங்கி நடத்த இருக்கின்ற ஐயா ராஜேந்திர பாபு அவர்களே, சங்க காலத்தில் என்று முறையிட திருமூர்த்தி அவர்களே, இடைக்காலத்தில் தான் அப்படி என்று நங்கை சிகன் அவர்களே, இக்காலத்தில் என்று கூறுவதற்காக முடிவே இதுதான். என்ன இப்பொழுதுதான் நாங்கள் வளர்ந்து கொண்டு இருக்கின்றோம். படிப்படியாக நானே முடிவு கொடுத்துடக்கூடாது, அந்த அளவுக்கு நான் சொல்ல விருப்பப்படலை. இருந்தாலும் நானும் சொல்வதை பேஸ் பண்ணி நீங்க நிறைய வாசகங்கள் கொடுக்கலாம். முனைவர் பாரதராஜா அவர்களே, நன்றி உரை ஆற்ற வந்திருக்கின்ற குமுதவள்ளி அவர்களே, அதான் நிகழ்ச்சி தொகுப்பெல்லாம் அழகாக நான் கொஞ்சம் நிறைய ஒர்க் இன்னைக்கு இருக்காது வந்துருவேன்னு சொன்னேன். பட் எனக்கு இந்த பயமுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. That is metro, இந்த இடம் எனக்கே கிடையாது. ஸோ கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இப்போ அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, இது மட்டும் நான் ஒதுக்கிக்கிட்டேன்னு. அதையும் ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி செய்துட்டு இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்கு. திரும்பவும் அவங்க சொன்ன பிரகாரம் திரும்ப காம்பவுண்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு போய். ஸோ அதனால எனக்கு ஒர்க் இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் என்னுடைய பணியை ஐயா மிகில ராஜபாண்டியன் அவர்களை ஏற்கும்படியும் கேட்டுக்கொண்டு, என்ன மகளிர் தினம் எனக்கு நிச்சயமாக நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது மகளிருக்கு. அதுக்காக தான் ஐயா சொல்லும் போது கூட ஏன் இடம் இல்லை என் வீட்டுக்காரின்னு.
ஏன்னா நம்ம அன்டியூ அட்வான்டேஜ் எடுத்துக்கிடுறோம். ஏதோ அவங்கள ஓவர்டேக் பண்ணி அவங்கள மட்டும் தட்டி கீழே போட்டுட்டு நாம எடுக்கிற முடிவே முடிவு நினைச்சிட்டு அவங்கள அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க நம்மளை விட அதி புத்திசாலி, பிஹைண்ட் உமன். நமக்கு பின்னாடி ஒருத்தர் இருந்து இயக்கிறதுனாலதான் நாம இந்த அளவுக்கு முன்னாடி வர்றோம். இல்லைன்னா இல்ல. அதுதான் மகளிர். சோ அந்த மகளிரை நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பேன். ஒரு இடத்துல நான் இதுக்காக உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி லைன்ஸ் இயக்கத்துல அழகா ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு திரும்ப மகளிர் இதுக்கு வர்றேன். அது பெண்களுக்கு உரியது. ஏன்னா டிஐஎஸ் அப்படின்னு சொல்லி ஒண்ணு உருவாக்கி நானா விட்டேன். ஏன்னா 15-16 டிசாஸ்டர் ரொம்ப ஒஸ்ட். ஸோ திருவொற்றியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு நல்ல ஒரு பெரிய இடம். அந்த இடத்துல ஒரு ரெண்டு லாரி நிறைய மெட்டீரியலை அனுப்பிச்சிட்டு நான் பின்னாடி போயிருக்கேன். பின்னாடி போனா அந்த மகளிர் படும் பாடு. அதுக்காக இந்த வார்த்தைகளை சொல்றேன். சொல்லிட்டு திரும்ப நம்ம இந்த இயர் என்ன பண்றோம், இன்னும் ஐநா இல்ல 2030ல எப்படி இருக்கணும், நிறைய பேசலாம். சோ இப்போ நமக்கு என்ன குறிக்கோள், இந்த ஆண்டு மகளிர் தினத்துக்கு என்ன குறிக்கோள்? சோ இந்த மாதிரிலாம் நிறைய நான் சொல்லல, பேப்பர்லயே பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. தினத்தந்தி பேப்பர்ல பிரமாதமா பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. அதுல நான் வேணா அது அப்புறம் சொல்றேன். 2025ஆம் ஆண்டிற்கான மகளிர் தின கருப்பொருள் உரிமை, சமத்துவம் மற்றும் பலப்படுத்துதல் என்பதை துரிதப்படுத்த வேண்டும். இதுதான் 2025. இத ஐநா சபையில சொல்றா, ஒண்ணுமே கிடைக்கல. அது எப்படியாவது நாட்டில் பாலியல் சமத்துவம் இல்லை என்று ஐக்கிய நாடுகள் சபை வருத்தத்துடன் குறிப்பிட்டுள்ளது. அதனால் எதிர்வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் உலகளவில் பாலின சமத்துவம் என்ற இலக்கை அடைவதற்கு ஐநா சபை தீர்மானம் செய்துள்ளது. சோ இதுல ரொம்ப பிரமாதமா கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு இந்த தந்தி பேப்பர்ல நிறைய இந்த மாதிரி முக்கியத்துவம் நிறைய வருது. ஏன்னா சமூக அளவில் பெண்களை அந்த காலத்துல அவங்க கடமை என்ன, குடும்பத்துல குடும்பத்தை பெத்து குழந்தையை பெத்துக்கிறது வச்சுக்கிறது, வீட்டுல யாராவது பிணி ஏற்பட்டாலும் அவங்களை பாதுகாக்கிறது, இதுதான் வச்சிருந்தாங்க. சோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க இன்னைக்கு வெளிப்படுறாங்க. இன்னைக்கு எந்த வகையில வெளிப்படுறாங்க? இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல வந்துட்டாங்க, ஈவன் பிளைட் ஓட்டுறாங்க, அது ராணுவத்துல கூட வந்துட்டாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எந்த இடத்துல பார்த்தாலும் இன்னைக்கு பெண்கள் வந்திருக்காங்க. சோ அதுக்கு நாம எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்கணும், அவங்களை எந்த அளவுக்கு வெளிப்படுத்தணும். அதனால இக்காலமா அக்காலமா இடைக்காலமா நான் அந்த காலத்துல வந்து மதிச்சோம். இன்னைக்கு நமக்கு ஈக்குவலிசம். சோ எந்த அளவுக்கு வரணும், ஆனா எந்த வேலையும் அவங்க செய்ய முடியும். ஏன்னா நான் அடிக்கடி என் வீட்டுல நல்ல நிறைய இடங்கள்ல சொல்லுவேன், பெண்களை பார்த்தாலும் இல்லை ஆண்களை பார்த்தாலும் நிறைய சொல்லுவேன். என்ன காரணம்னா ஆண்கள் எப்படி இருக்காங்கிறதுக்கு ஒரு நாள் அந்த பெண்ணினுடைய ஒர்க்கை உன்னால செய்ய முடியுமா? அவங்க லீவு போட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க வேலையை வேணா அவங்க செய்திடலாம், ஆபீஸ் போயிட்டு வர்றாங்க, எல்லாம் செய்திடுறாங்க. ஏன்னா இந்த பெண்களுக்குரிய முக்கியத்துவம் என்னன்னா, சாரி நான் கொஞ்சம் கடுமையா பேசுறேன்னு தவறா நினைக்கிறாதீங்க, ஒரு வார்த்தை வந்து கடுமையா லாஸ்ட்ல வரும். விடிய காத்தால எழுந்திருக்கிறாங்க. விடிய காத்தால எழுந்திருச்சு சமையல் இதெல்லாம் பார்த்து அந்த குழந்தைகளுக்கு இதைதான் நேத்து ஒரு பட்டிமன்றம் எங்க இதுல பாட்டு அரங்க மன்றமா லைன்ஸ்ல நேத்து நடத்தணும். தாயா தாரமா மகளிருக்காக, தாய் தானே தாரமா, தாரம் தானே தாயாகிறா. சோ முடிவு பாருங்க, தாய் தானே தாரமாகிறா. அப்போ தாய்க்கும் தாரம் ரெண்டும் இருந்தாதான் அந்த குடும்பம் சிறப்பாகுங்கிறதுக்கு ஒத்து போகணும். எப்படி ஒத்து போனாதான் நம்ம இருக்க முடியுங்கிறதுக்கு முடிவும் பிரமாதமா கொடுத்தாங்க. அப்ப மகளிர் இதுக்காக எந்த அளவுக்கு செய்யறாங்கன்னு. சோ அந்த விடிய காத்தால எழுந்திருச்சு வீட்டுல உள்ள வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு அந்த குழந்தைய அனுப்புறதுக்கு ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு வரணும். தகப்பனார் எங்கேயாவது வேலை செய்யறாங்களா? நான் கொஞ்சம் அதிகமாவே கடுமையாவே ஜென்ஸை திட்டுவேன். சோ இவங்க போய் கொண்டு விட்டுட்டு வர்றது அது வரைக்கும் தூங்கிட்டு இருக்கும், ஐயாயிரமா இருப்பாரு. அதுக்கப்புறம் எழுந்திருச்சு, என்ன வீட்டுல எல்லாம் ரெடி பண்ணிட்டியா இல்லையா அவர் கேட்பார். அங்க போய் எங்க டாடிக்கு போறாரு. 10 மணி 10:30 மணி ஆச்சுன்னு ஆபீஸ்ல உட்காந்து 4 அரட்டை அடிச்சுட்டு, இதான் ஆபீஸ் வேலை. சோ இந்த அம்மா அதுக்கப்புறம் தான் இவரை அனுப்பிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு குழந்தைக்கு திரும்பிட்டு லஞ்சு கொண்டு போனோம், அதை ப்ரிப்பேர் பண்ணணும். அதை எடுத்துட்டு திரும்ப அங்க கொண்டு கொடுத்துட்டு வந்து திரும்ப வீட்டையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு 1 மணி 2 மணி ஆயிடும் குளிச்சு அது ரெடி பண்ண ஆக. அதுக்குள்ளே மத்தியானம் அந்த குழந்தை வந்துடும். அப்போ தொடர்ந்து கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ் லேடி. சோ திரும்ப என்ன பண்றாங்க, கூட்டிட்டு வந்து விட்ட பிறகு அதுக்கு உணவு ஊட்டி எல்லாம் பண்ணிட்டு டியூஷன்ல கொண்டு விடப்படும். இவரு ஐயா 5 மணி 6 மணி ஆச்சுன்னா ஆபீஸ்ல இருந்து பைய தூக்கி தோல்ல போட்டு வர்ற வழியிலேயே இங்க 2 அடிச்சுட்டு, அதான் கடுமையா சொல்ல போறேன்னு அழகா தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாரு. வந்தாரு, என்ன வச்சிருக்க அப்போதான் அந்த பெண்கள் மதிக்க தெரியுதா? இந்த மாதிரி குடும்பங்கள் நிறைய. நான் ஒரு அட்வொகேட்டுங்கிறதுனால அந்த வார்த்தைகளை சொல்ல வர்றேன். ஏன்னா எப்படி உங்களுக்கு டைவர்ஸ் ஆகுது, எந்த அளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு விட்டு கொடுத்தவன் கெட்டு போறது இல்லை, கெட்டு போறவன் விட்டு கொடுக்கறது இல்லை. காரணம் வந்து பெண்களை மதிக்க தெரியல. பெண்ணை என்ன இந்த விட்டு கொடுத்தவன் கெட்டு போறதில்லை, கெட்டு போறவன் விட்டு கொடுக்கறது இருக்கிறது கூட நிறைய கதைகளை சொல்லியிருப்பேன். 2 வீடு ரெண்டே ரூம்ல வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒண்ணு அதான் ஐயா சொன்ன மாதிரி ஒண்ணு சொல்லும்போது ஒண்ணுக்கு போவோம், ஒண்ணு சொன்னா கரெக்டா கோர்வையா முடிச்சிடுவேன். என்ன பெண்களுக்காக சொல்ல வர்றேன். அந்த வீட்டுல தண்ணி இல்ல. 4 குடத்தை தூக்கிட்டு போய் வில்லேஜ்ல 4 குடத்தை தூக்கிட்டு போய் ஏதோ பக்கத்துல போய் தான் எடுத்துட்டு வருவாங்க. 2 குடத்தை எடுத்துட்டு வந்துருவாங்க, 2 குடம் அங்க பிடிச்சு வச்சுட்டு வந்திருப்பாங்க. அவசரத்தை யாராவது தூக்கிட்டு போயிடக்கூடாதுன்ட்டு அப்படியே வாசல்ல வச்சுட்டு போயிடுவாங்க சாத்தி விட்டு. இவர் அங்க இருந்து வருவாரு, அப்படியே தள்ளுவாரு, தண்ணி புறந்து கொட்டிடுவாரு.
கொட்டிட்டு என்ன சொல்லுவாரு, அவ பட்ட கஷ்டம் தெரியாது. உங்க அப்பா இப்படி அவளை தூக்கிருக்காங்க பாரு, பாதையில கொண்டு வச்சுட்டு போயிருக்கா பாரு, கொஞ்சமா தள்ளி ஏதாவது வைக்க, அவளுக்கு இருக்க ஆத்தம் ஆதங்கம் ஆத்திரம் அங்க அந்த குடத்தை யாராவது தூக்கிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு உடனே வந்த உடனே வரட்டு அப்படியே வந்துட்டா. வந்த உடனே அப்படியே பேசிட்டு இருக்கும்போது வார்த்தை வந்துருச்சு, என்ன உங்க அப்பா இப்படி அவ்வளவுதான், அவளுக்கு ஆதங்கம் வருமா வராதான் அப்படின்னு சொல்ல சொல்ல கேட்டு பார்த்தா பொறுமை அவங்க கிட்ட தான் உண்டு, நம்மகிட்ட கிடையாது. அந்த பொறுமையில சொல்லிட்டு திரும்ப அவன் சொல்லும் போது ரொம்ப சோதிச்ச உடனே சொல்லிட்டா, தண்ணி இல்லாத போய் வீட்டுல கட்டி கொடுத்தா இப்படித்தான் அவன் ஆரம்பிச்சிட்டான். சண்டை எப்படி வருது? இதுதான் டைவர்ஸ். அந்த வீட்டுக்காரன் இந்த தன்மையை தெரிஞ்சு அழகா செய்யறான். ஐயோ அவ இவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்துட்டு வந்திருப்பா, அதனால பாவம் வந்த உடனே நம்ம ஒரு வார்த்தையை சொல்லிடுவோம், ஏமா தண்ணியை கொட்டிட்டோம்மா, வருத்தப்பட்டுறதம்மா, நான் வேணா உனக்கு ரெண்டு குடம் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன சொல்றா, என் மனம் இறங்கி, எங்க உங்களுக்கு காலில் ஒண்ணு ஆகலையே, அந்த குடும்பம் எப்படி இருக்கு? இதுதான் பெண்களை மதிக்க தெரியணும். இதுதான் விட்டு கொடுத்தவன் கெட்டு போறது இல்லை, கெட்டு போறவன் விட்டு கொடுக்கறது இல்லைங்கிறது. சோ அப்ப அந்த பெண்களை வந்து எந்த அளவுக்கு உருவாக்கணும், அந்த பாலினமோ அல்லது உரிமையோ எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. நாம் அது இல்லாதனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்க எல்லாத்தையும் பிடிச்சு கையில இருக்கு. சட்டம் ஒரு பக்கத்துல இருந்தாலும் அந்த வீட்டுல வந்து ஒழுக்கம், அந்த பரம்பரை, அந்த தன்மை இப்படிதான் இருக்கணும்னு நான் உங்களை மடக்கி மடக்கி போட்டு போட்டு இன்னைக்கு நாஸ்ட் பண்ணியாச்சு. அந்த மாதிரி இருக்கும் போதுதான் திருவொற்றியூர்ல உள்ள ஒரு இதுல எல்லா மெட்டீரியல் அனுப்பிச்சுட்டும் போயிருக்கேன். எங்க அப்போ ஒரு டீ கூட்டங்களை பார்த்தா நான் வந்து சாதாரணமா இந்த மாதிரிதான் போயிருக்கேன். போனா அங்க உள்ள பெரியவங்க எல்லாம் என்ன யாருன்னு தெரியும். தெரிஞ்சவனா கவர்னர் வந்துட்டீங்களா உட்காருங்கன்னு ஒரு ரூம்ல பிடிச்சு வச்சாங்க. நான் உட்காரல. என்ன நடக்குதுன்னு தெரியும் பாத்தீங்களா? அந்த காலத்துல அரசர் பார்த்த மாதிரி ஊருக்குள்ள சுத்தி பார்த்துட்டு இருந்தா தானே கஷ்டம் தெரியும். இந்த மாதிரி நான் அவங்க கூடயே சுத்துறேன். சுத்திட்டு யார் யாரு என்ன சொல்றாங்க, எப்ப வர போறாரோ அந்த ஆளு தெரியல, வந்தான்னா வாங்கிட்டு ஓடலாம், இதுக்காக வந்திருக்கோம், எப்ப வர போறாருன்னா தெரியல. நான் வந்து 10 o'clock சொல்லிட்டு 9 மணிக்கெல்லாம் போயிட்டேன். நான் டைம்ல ரொம்ப கரெக்டா இருப்பேன். இதுக்காக தான் இங்க கூட ஐயா சொன்னாரா 5 மணிக்கு 5 மணி டைம் ப்ரிப்பேர் பண்ண சொல்றேன். எந்த இதுலனாலும் டைம்ல வந்து கரெக்டா இருப்பேன். எங்க லைன்ஸுக்கு தெரியும். சோ அவங்க கூடயே சுத்திட்டு அவங்க பேசின பேச்செல்லாம் கேட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரத்துல இந்த பெரியவங்க 2 பேரும் நடத்துற முக்கியமானவங்க, ஐயா கொஞ்சம் உங்க ட்ரெஸ்ஸை போட்டு வந்துருங்க. உடனே கோட்டு கீட்டு போட்டு வர்றேன், எல்லாம் முழிக்குதுங்க. இவருதான் கவர்னரா? கவர்னர்னா நாங்க தமிழ்நாடு கவர்னர் தான் வர்றாங்க.
அவங்களுடைய எண்ணங்கள். சோ அதுக்காக நான் நிறைய சொல்வேன், எண்ணங்களில் கவனமாக இருங்கள், அவைகள் தான் வார்த்தைகளாக மாறுகின்றன. வார்த்தைகளில் கவனமாக இருங்கள், அவைகள் தான் செயல்களாக மாறுகின்றன. செயல்களில் கவனமாக இருங்கள், அவைகள் தான் பழக்கங்களாக மாறுகின்றன. பழக்கங்களில் கவனமாக இருங்கள், அவைகள் தான் ஒழுக்கங்களாக மாறுகின்றன. ஒழுக்கங்களில் கவனமாக இருங்கள், அவைகள் தான் உங்களை உயர்ந்தவனாக்குகின்றன. சோ எல்லாத்துக்கும் பேஸ் இந்த எண்ணம் தான். Every person has skill and knowledge, but the attitude is negative, everything negative, plus to minus. ஏன் அதுல பாசிட்டிவ் திங்கிங் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த பெண்கிட்ட வந்து உட்கார்ந்த உடனே அங்கேயும் அறுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா face is index of the மைண்ட்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். எப்படி எதுக்கு வந்திருக்காங்க, நான் தான் பேசினேன், நான் தான் இன்னும் நம்மள அருவன்னு சொன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா நான் வந்து வித்தியாசமா பேசக்கூடியவன், வித்தியாசமா செயல்படக்கூடியவன், தர்மமா தானமான்னு கூட சொல்லக்கூடியவன். அதை அடிக்கடி சொல்லிட்டு இருப்போம். ஒவ்வொரு இடமும் தர்மம் பண்ணாதீங்கன்னே சொல்வேன். தர்மம் நிச்சயமா பண்ணாதீங்க. மேடம் சொல்லிக்கிறாங்க, அதுக்காக சொல்றேன். தர்மம்னா என்ன, தானம்னா என்ன மேடம் தெரிஞ்ச சொல்லலாம். தர்மம்னா என்ன மத்தவங்களுக்குலாம் தெரியும், நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், எனக்கு தெரியாதவங்களால சொல்றேன். அதனாலதான் பட்டம் விடுவது அந்த காலம், ராக்கெட் விடுவது இந்த காலம். இதை தான் ஒரு இடத்துல என்ன சொன்னேன், கீதாச்சாரத்தை மாத்தி அமைங்கன்னு சொல்லிவிட்டேன். ஏன்டா கீதாச்சாரத்தை மாத்தி அமைக்க சொல்றீங்க? ஆமா, எதை கொண்டு வந்தா எதை கொண்டு செல்வதற்குன்னு சொல்றீங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்குமே. பொம்மை எல்லாத்தையுமே கொண்டு போறோம், கண்ணுல இருந்து கிட்னில இருந்து உறுப்பு எல்லாத்தையுமே. அதை விட்டுட்டு போகலாம்ல, அப்புறம் மாத்தி தானே வைக்கணும். அதனால எதை கொண்டு வந்தா எதை கொண்டு சொல்லுங்கன்னு சொல்லாதீங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு 6 அடி நிலம் கூட சொந்தம் கிடையாது. இன்னைக்கு அவர் 1 மணி நேரம் 2 மணி நேரத்தை ஆசை தந்துடுறான். இருந்தா அதை அந்த மாதிரி ஆக்காதீங்க. 4 பேருக்கு கண் தானம், ரத்த தானம். இன்னைக்கு கண்ணு ஆபரேஷன் பண்ணிட்டு சங்கரால பண்ணிட்டுன்னு சொல்றாங்க. அன்னதானம் எல்லாம் தானம். கேட்டு அம்மா தர்மம் போடுங்கன்னு கேக்குறாங்க பாருங்க. கேட்டு கொடுக்கறது தர்மம்மா, கேட்காம செய்யறது தானம். ஆளு இடம் பொருள் ஏவல் பண்றோம் பாருங்க. ஏன்னா இந்த கேட்டு கொடுக்கறவங்க பூரா தண்ணி அடிக்கவும். அந்த கவுண்டமணி செந்தில் கூட ஒரு படத்துல காமிச்சிருப்பான், நான் கேட்ட நீ தந்த நான் வட்டி கொடுக்குறேம்மா, அதை கேட்கறதுக்கு நீ யாரும்மா? தர்மம் பண்ணாதீங்க. ஆளு இடம் பொருள் ஏவல், அந்த பொறுத்து செய்தீங்கன்னா 4 பேரை படிக்க வைங்க. 4 பேருக்கு என்ன இந்த என் பீரியட்ல கூட இன்னொன்னு கூட செய்தேன், அது கூட நிறைய ஒரு கோவிச்சாங்க. இப்போ என்ன வரவேற்பாங்க, ரொம்ப அதிகமா வரவேற்பாங்க. ஏன்னா எனக்கு இந்த சின்ன வயசுல குழந்தைங்க பிறந்ததுன்னா, ஏன்னா இது லேடிஸ்க்காக தான் இவ்வளவு கதையை பேசுறேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் எனக்கு தந்துருவாங்க டைம். ஏன்னா நான் முக்கியமா கொஞ்சம் ஒரு சிலதுக்காக. அப்போ சின்ன குழந்தைகளுக்கு ஹார்ட் ஐயோ கஷ்டமா இருக்கு, அந்த குழந்தை பிறந்ததே ஹார்ட் இதா இருக்கான், ஒரு குழந்தை கிட்னி இல்லையாம்மா. என்கிட்ட வந்து அப்ளிகேஷன் கேட்பாங்க. நான் வேணா நீங்க வந்து நான் தடுத்து நிறுத்துறதாக நினைக்க வேண்டாம், ஸ்டேஜில் இருக்கும் நீங்க வந்து காமிச்சு வேணா வாங்கிக்கிடுங்க, நான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குமா, ஆனா நான் அதுக்கு உடந்தை இல்லைமே.
ஏங்க அப்படிம்பாங்க. எங்க 40 வயசு, 45 வயசு, 50 வயசுல ஒருத்தனுக்கு கிட்னி இல்ல, டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும் அப்படின்னு நான் செய்வேன். இல்ல ஹார்ட் ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னா நான் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா அவன் டிபெண்ட், அவனை நம்பி நிறைய பேர் இருக்காங்க. அவன் பொழைச்சான்னா அவனுக்கு நிறைய வசதி, 4 பேருக்கு உதவி இருக்கும். அந்த குழந்தை கடைசி வரைக்கும் அது பொழைச்சா கூட எல்லாம் பண்ணா கூட இன்னொருத்தனுக்கு பேர்டன் தானே. அது இயற்கை இல்லை இல்லைங்க, வாரிசே இல்லையா அந்த ஒருவன், அதையும் இன்னும் சேர்த்து கஷ்டப்பட வைக்கிறீங்களா? பை ஃபேட் அது பிறந்துருச்சு. அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஏன் நம்ம செய்து கஷ்டப்பட்டு அவங்களோட இருக்கட்டும், மற்றவங்களை சேர்த்து கஷ்டப்பட வைக்காதீங்க அப்படின்னு அதிகமா அதிகம் சொல்லுவேன். அப்பதான் அந்த டிஏஎஸ்ங்கிற வார்த்தைக்கு அங்க வர்றேன். உடனே எல்லாம் அந்த லேடிஸ் எல்லாம் கேட்டு கொஞ்ச நேரத்துல அங்கேயும் இதே போல அறுக்க ஆரம்பிச்சேன். மரத்துக்கோ நிழல் அழகு, கடலுக்கோ அலை அழகு, குயிலுக்கோ குரல் அழகு, எங்க லைன்ஸுக்கு எங்களுக்கு ஒரு லைன்ஸ் அழகு, லைன்ஸ்ல ஒரு சேவை அழகு, இப்படியே அழகு அழகுன்னு சொன்ன உடனே எல்லாம் முகம் சுளிக்க ஆரம்பிச்சாச்சு. இவன் ஒண்ணும் இல்லாம உங்க வார்த்தைகள்லாம் கொடுன்னு தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். எப்போ ஓடணும்னு நினைச்சீங்க, ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க? ஏன்னா நானும் உங்களை போல ஆதங்கத்துல இருக்கக்கூடியவன் தான், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா லேடிஸ் நிறைய இருந்தா நல்லா இருந்திருக்கும், அது இல்லாதனால நான் என்னால கரெக்டா இது பண்ண முடியல. அப்ப அவங்களுக்கு அப்படி அவங்களுக்கு நான் சொல்லும் போது அப்புறம் அழுதாங்க. எந்த ஒரு குழந்தையும் நான் 20 25 வயசு வரைக்கும் என் பொண்ணை வளர்த்தங்க, செல்வ செழிப்பா என்கிட்ட வளர்ந்துகிட்டு இருந்தா. ஆனா எவன் கையிலயோ பிடிச்சு கொடுத்தேன். எப்படி வச்சிருப்பான்னு யாருக்கு தெரியும்? நல்லா வச்சிருந்தான்னா ஓஹோ, இல்லைன்னா பாவம். அதே போல நீங்க எத்தனை பேர் நீங்களா கல்யாணத்தை பண்ணிட்டு ஓடுனீங்க, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருந்தீங்க. சரி, அப்படியே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கனாலும் ஃபர்ஸ்ட் இயர் இதுதான் புருஷன் இதுதான் பொண்டாட்டி அப்படின்ட்டு, அப்ப உங்களுக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை. இதுதான் புருஷன் இதுதான் பொண்டாட்டி, சகிப்புத்தன்மை தேவை தானே. அப்பதானே ஒத்து போகும். அதுக்குள்ள ஒரு குழந்தைய பெற்றுக்கிறீங்க. அப்புறம் கொஞ்சம் அவனுடைய ஹிஸ்டரியை தெரிய ஆரம்பிக்கிறீங்க. இந்த லவ் மேரேஜ் போற ஃபெயிலியர் காரணமே இந்த மாதிரி தானே. சோ அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கிறீங்க. தெரிய வந்து எப்ப அப்ப அதுக்கப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? பெண்கள் கையில தான் இருக்கு குடும்பத்தை. அதுதான் தாரம் எப்படி தாயா மாறணுங்கிறதுக்கு. சோ அப்போ வரும்போது அந்த பெண் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட், டிஏ. நான் டிஏஎஸ் சொல்லும் போது பட்டினப்பட்டியா அப்படின்னு படி டிஏஎஸ் பட்டினப்பட்டின்னு ஒண்ணு உண்டு இல்ல, அப்படி அந்த ஏரியா திருவொற்றியூர் ஏரியா அது கொஞ்சம் ஃபேமஸா இருந்தது. எதுங்க டிஏஎஸ் சொல்றீங்க? நாங்க அந்த மாதிரி ஏ அட்ஜஸ்ட்மெண்ட். அது கோடி ஒரு பிள்ளைக்கு கோடி ஒரு பிள்ளைக்கு இந்த மாதிரி அது 1 இயர்ல ஒரு குழந்தைய பெத்துக்கிறாங்க. சோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லயே அவனை எப்படி என்னன்னு தெரியுதுக்குள்ள இன்னொரு குழந்தைய பெத்துக்கிறாங்க, 2 குழந்தை ஆயிடுது. அவன் அதுக்கப்புறம் தான் அவனுடைய தன்மையவே காமிக்கிறான். குடிகாரனா இருக்கான், இல்ல பொம்பளை பொறிக்கா போயிடுறான், இல்ல இன்னொருத்தி வச்சு எப்படியாவது போயிடுறான், எங்கேயாவது கிடக்குறான். அப்போ அந்த 2 குழந்தைக்கு யார் natural guardian? So yes, sacrifice, தியாகம் யார் பண்ணணும்? அந்த பெண் தான்.
சோ அந்த பெண்கள் தான் அந்த தியாகத்தை பண்ண, அதுக்கு யார் பொறுப்பாளி? அவனுக்கு இல்லையே, அந்த லேடிஸ்க்கு தானே இருக்கு. சோ அதனால நீங்க வந்திருக்கீங்கம்மா, நான் இம்மிடியட்டா தர்றேன். இதை நான் நிறைய டைம் சொல்லிப்பேன், புதுசு புதுசா வர்றதுனால சொல்றேன். இப்போ அந்த இடத்துல இம்மிடியட்டா ஒரு 2 lakhs கொடுத்து அந்த லேடிஸ்க்கு படிக்கவும் தெரியல, ஒண்ணும் தெரியல, வீட்டு வேலை தான் செய்யுதுங்க. அந்த ஏரியால போய் நானும் 500 பசங்க இருக்கோம் லேடிஸ், அந்த குழந்தைகளெல்லாம் கூட்டு வந்திருக்காங்க. சிஸ்டம் கம்ப்யூட்டர் வாங்கி கொடுங்க. அங்க ஒரு ஸ்கூல் ஹெச்எம் அவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. சார் உங்க இதுல ஒரு ஸ்கூலுக்கு இடம் கொடுங்க, ஒரு இயருக்கு மாதம் 6000 ரூபா ஒரு டீச்சருக்கு சம்பளம், அந்த இடத்துக்கு 6000 ரூபா வாடகை. இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. திருவொற்றியூர்ல பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர, திருவொற்றியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர. அது நல்ல பில்டிங். இப்ப எனக்கு அவசரத்துக்கு வரமாட்டேன். பில்டிங் நேம் அது எனக்கு ஜோன் சேர்மனா இருந்த சந்தன்ராஜன் ஒருத்தர், சங்கர் ராஜா, அவருடைய பில்டிங். ஸோ அதனால இன்னும் அவர் நடத்திட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஏபிசிடி கத்துக் கொடுக்கறதுக்கு ஒரு வாத்தியார், ஏபிசிடி வந்து பில் எப்படி போடுறோம். அன்னைக்கு நிறைய லேடிஸ் ஹோட்டலு ஆபீஸ் எல்லாத்தையும் பில்டிங் மட்டுமாவது போட்டு இன்னைக்கு குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு லேடிஸ் இதுல பிரமாதமா அதையும் ஒரு சிலதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதாவது அன்னைக்கு குடும்பத்துக்காக எல்லாம் பண்ணாங்க. பணிபுரியும் பெண்கள், சொந்த தொழில் புரியும் பெண்கள் குடும்பத்தின் முக்கிய முடிவுகளை சுயமாக எடுப்பது, சொத்து வாங்குவது, பராமரிப்பது, பொருளாதார முதலீடு செய்வது, வெளியூர் வெளிநாடு பயணங்கள் என்று துணிச்சலாக பெண்கள் செயல்பட்டு வருகிறார்கள் இன்று. அன்னைக்கு இல்லையே, அது முடக்கி முடக்கி போட்டு அவங்களை எப்படி பண்ணோம்? அடுத்தாக சொல்றாங்க, இன்றைய தொழில்நுட்பம் வளர்ந்து வரும் சூழ்நிலையில் பெண் குழந்தைகள் பல தொழில்நுட்ப கல்வியை விரும்பி பயின்று விமானம் ஓட்டுதல், வாகன தயாரிப்பு நிறுவன பணி, காவல்துறை பணி, சும்மா பிரமாதமா எழுதியிருக்காங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு லேடிஸ் வருதுன்னா இதுக்கு காரணம் என்ன? அந்த லேடிஸ்க்கு நாம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். சோ அந்த ரெப்ரசன்டேஷன், அந்த ஈக்குவாலிசம். ஆனா அவங்க மென்மையானவங்க, அவங்களுக்கு எந்த இடத்துக்கு என்ன பண்ணணும் என்ன செய்யணுங்கிறத நாம தெரிஞ்சிருந்தோம்னா, விட்டு கொடுத்தோம்னா நிச்சயமா அவங்க உயருவாங்க. அவங்கள அடக்கியே ஆண்டோம்னா நிச்சயமா அவங்களால வளர முடியாது. இதுதான் உண்மையான அந்தரங்கம். நாம தான் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து, ஏன்னா குடும்பம் நல்லா இருக்குங்க, பிஹைண்ட் உமன் முதல்ல நமக்கு பின்னாடி நாம நல்லா வாழணும், நம்ம இருக்கணும் அப்படின்னா ஒரு எல்லா வகையிலையும் அந்த லேடிஸ்க்கு நான் விட்டு கொடுத்து முன்ன பார்த்தாதான் நான் என் பொண்ணு, இவன் என் பேத்தியை நான் சொல்லுவேன். இன்னைக்கும் என் பேத்திக்கு ஒரு காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு, ரெண்டாவது பேத்தி. ஈச் அண்ட் எவ்ரி 2 வருஷம், அது 8 வரைக்கும் தான் யூஎஸ்ல. என் பொண்ணுடைய பொண்ணு, நான் அந்த வருஷம் தான் என் பொண்ணை அனுப்பிச்சிருந்ததுனால அந்த ஆதங்கத்துல பேசினேன். அது நல்லா இருந்துட்டாங்க, நல்லா இருக்காங்க. அப்ப என்ன பண்ணாங்க, ஸ்பெல்லிங் பி அவார்டு 7-8 வரைக்கும் தான் ஸ்டேட்ல யூஎஸ்ல. ஜோ பைடன் கூட்டு போன வருஷம் என் பேத்திக்கு என் ஃபேமிலியோட அவார்டு கொடுத்தாங்க. ஏன்னா அவ தான் நேஷனல் சாம்பியன் என் பேத்தி. ஸோ ரெண்டாவது பொண்ணு வந்து தேர்ட் பிளேஸ்க்கு வந்துட்டா. இந்த வருஷம் டிஸ்ட்ரிக்டும் வந்துட்டா, ஸ்டேட்டும் வந்துட்டா. இன்னைக்கு ஸ்டேட் நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு வந்துட்டான்னு சொல்லி இப்ப நியூஸ். ஸோ ரெண்டாவது பொண்ணு அது 6 தான் படிக்குது. ஸோ நமக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. விட்டு பொண்ணு அவ்வளவு ஸ்டெப் எடுத்து செய்யறா. நம்மளாலதான் இப்படி வளர்க்க முடியல, எல்லாம் செய்ய முடியல. அப்போ நம்ம குழந்தைகளை இதுக்கு காரணம் அப்பா மட்டும் பத்தாது, அம்மாவும். அம்மா செயல்பட்டதான் நமக்கு கிடைக்காதது தான் பொண்ணுக்காவது கிடைக்கும். நமக்கு இந்த உரிமையை நம்ம ஹஸ்பண்ட் தந்திருக்காங்க. வரும் இக்காலத்துல இவ்வளவு சந்தர்ப்பங்கள் நிறைய கிடைக்குது. அன்னைக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கல. அன்னைக்கு எல்லாம் முடக்கி வேண்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. சங்க காலத்துல பெண்களை பத்தி சொன்னாங்கன்னா புத்திசாலி பலவான் ஆவான் மாதிரி அந்த மாதிரி ஆளுங்க தான் அன்னைக்கு வெளியே வந்தாங்க. ஜான்சி ராணியோ அல்ல கண்ணகியோ எல்லாம் தெரிஞ்ச ஒரு சிலர் தான் வர முடியும். இன்னைக்கு யாருனாலும் வரலாம். அது சாரி, நான் அதுக்கு வரல உங்க சப்ஜெக்டுக்கு.
இல்ல இல்ல, நீங்க பேசுங்க.
நம்ம இன்னைக்கு ஏன்னா அந்த மகளிர் பொறுத்தவரையில அந்த உரிமையை நீங்க என்னைக்கு இது பண்ண, அதுக்காக தான் முக்கியமா இன்டர்நேஷனல் லெவல்ல மகளிருக்காக பர்டிகுலர்லி எல்லா இது அதாவது 89 கலைஞர் கூட பெண்களுக்கும் ஈக்குவல் சொத்துன்னு இங்கே கொண்டு வந்தார். சோ அந்த மாதிரி ஒவ்வொரு சட்ட திட்டங்களையும் அவங்களுக்கு ஈக்குவலிசம் கொண்டு வந்தா தான், அந்த ஈக்குவலிசம் வந்தால் ஒழிய நம்ம யாருமே சாதிக்க முடியாது. ஆனா அந்த ஈக்குவலிசம் மிஸ்யூஸ் பண்றவங்களும் பெண்கள் தான். அந்த பெண்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணாம ஒத்து போய் நல்லா இருந்தாங்கன்னா இன்னைக்கு ரெண்டு நல்ல குடும்பமா நல்லா அழகா வாழ்ந்துட்டு இருக்க முடியும். அதுக்காக பெண்களுக்கு நிறைய திட்டம் தீட்டி பெண்கள் உரிமையை காக்கிறதுக்காக, பெண்களை உயர்த்துவதற்காக நாமெல்லாம் அவங்களுக்கு கோஆபரேட் பண்ணி எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அதுலயும் பெண்கள் அது நல்லவனாவதும் கெட்டவனாவதும் அன்னை வளர்ப்பில் அன்னைக்கு தான் கொடுத்தாங்களே தவிர அப்பாவுக்கு கொடுக்கல. சோ அதனால பெண்களை என்னைக்கு மதிக்கிறோமோ அன்னைக்கு தான் நாம் நல்லா இருக்க முடியும் சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுக்கு மேல.